எது வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்ள மனிதனுக்கு இறைவன் 100 வருட ஆயுட்காலத்தை வைத்தான். அந்த ஆயுட்காலத்தில் இவன் வாழ்வை அறிந்தானா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையை தேட ஆரம்பிப்பவர்களுக்கு அது தொலைந்து போன விஷயம்தான். வாழ்வை அடைய நினைப்பவர்களுக்கு அதை இழந்துவிட்ட விஷயம்தான். வாழ்வை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அது உண்மையாகிறது. பரீட்சைக்கு பேருந்தை தவறவிட்ட மாணவன் பேருந்தையே நினைத்து கொண்டு இருப்பதைப் போல, காதலில் தோல்வி அடைந்தவன் அந்த காதலையே நினைத்து கொண்டு இருப்பதைப் போல, வாழ்வை இழந்துவிட்டு தேடுபவனே அதனை உணர்ந்தவனாகிறான். ராஜா வீட்டு பிள்ளைகளுக்கு வாழ்க்கை தெரிவதில்லை. ஜமீன்தாரர் குழந்தைகளுக்கும் வாழ்க்கை இழக்கப்படுவதில்லை. ஆனால் கீழ்த்தர வர்க்கத்தில் பிறப்பவன் வாழ்வினை இழந்து விட்டவனாகவே பிறக்கிறான். பிறர் வாழ்வதை வேடிக்கை பார்க்கவே கடவுள் தன்னை படைத்திருப்பதாக அறிகிறான். அவனது தேடுகின்ற தாகம் மின்சாரத்தைப் போல் கூர்மையும் வலிமையும் உடையதாகிறது. அவனது ஏக்கம் புயல் சீற்றம் போல் செல்வந்தர்களை நோக்கி ஏவப்படுகிறது. கேள்வி கணைகளால் அவன் தாக்குண்டேறத் திரிகிறான். உடம்பில் ஆயிரம் பசிகளும் தாகங்களும் உருவாகின்றன. உயிர் பசி காமமாகி திருமணத்தில் முடிகிறது. பிறகு அதைவிட பெரிய தேடுதல்கள் உருவாகின்றன. ஓட்டம் அதிகரித்து போகிறது. காம வாழ்க்கையில் குடும்பத்தில் நுழையும் பொழுது எவருக்கும் அதன் அலைக்கழிப்பு புரிவதில்லை. பற்றுதல் அதிகமாகிறது. சொந்தங்கள் சுற்றத்தார் பற்றுதல் உருவாகி பொய்மையில் நிலைத்திருக்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. தற்பெருமை, கௌரவம் என்ற அமைப்புக்குள்ளாகி அதனை கையில் எடுத்துக்கொண்டு அதற்காக வாழ வேண்டியதாகிறது. எல்லா செயல்களும் நம் பெயரை கெடுத்து விடுமோ, இன்னும் புகழ்படுத்துமோ என்ற நிலையில் நடக்க வேண்டியதாகிறது. ஒரு குறுகிய நோக்கத்துக்குள் தள்ளப்பட்டு தனக்காக தன் பெயர் புகழுக்காக செயல்படுகிறோம். அது உணவு, உடை, கலாச்சாரம், தொழில் என்று பரவி அவர்களது வாழ்வின் அனைத்து சாரம் சங்கங்களிலும் அதுவே முன்னிலை வகித்து விடுகிறது. பிறருக்காக, சமுதாயத்துக்காக வாழ வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுகிறோம். நம் வீட்டில் இருக்கும் தொலைக்காட்சி நாமே சிந்தித்து வாங்கியது கிடையாது. பக்கத்து வீட்டு தொலைக்காட்சியை கண்டு அவர்களை ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் வாங்கினோம். நமது வீடு நமக்கு தேவை என்று நாம் கட்டவில்லை. உறவுக்காரர்கள் எல்லாம் சொந்த வீடு கட்டிக்கொண்டு பெருமை பேசி திரிகிறார்களே என்பதற்காக கட்டியதுதான் நம்முடைய வீடு. இப்படி உங்கள் சேர்க்கையில் முக்கால் பாகம் பிறருக்காக, பிறரை கண்டு செய்ததாக தான் இருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரி தோசை சுட்டதை பார்த்துத்தான் நம் மனைவி இங்கு தோசை சுடுகிறாள். நம் வீட்டு பாயசத்தின் வாசனை தான் பக்கத்து வீட்டு பாயசத்துக்கு காரணமாக அமைகிறது. பிறகு தெரு பூராவும் எல்லா வீட்டிலும் பாயசம் வாசம்தான் வீசுகிறது. போட்டியும் பொறாமையும் எல்லா குடும்பங்களிலும் வலுவாக அமைந்து கிடக்கிறது. இன்னும் அவர்களுக்கு எது வாழ்க்கை என்பது புரியவில்லை. வாழ்பவர்களை பார்த்தும் வாழ்கிறார்கள், கெட்டு போனவர்களை பார்த்தும் கெட்டு போகிறார்கள். இங்கு பிறப்பதற்கு முன்பு இவர்கள் வாழவில்லை. அப்படி வாழ்ந்த ஜென்ம நினைவுகளும் இவர்களுக்கு இல்லை. இங்கு புதிதாய் ஆரம்பிப்பதாக நினைத்து எல்லோரையும் கவனிக்கிறார்கள். அதற்காகத்தான் தாத்தாவிலிருந்து அப்பா, அப்பாவிலிருந்து மகன், இப்படி வழித்தடங்களை வாழ்ந்து காட்ட முன்னோர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். அதனின்று கல்வி, அனுபவம் என்று உலக அனுபவங்கள் அவர்களுக்கு ஒப்புவிக்கப்படுகின்றன.
அறியாதவன் பிறரை பார்த்தும் அவர்களை அறிந்ததில் ஏற்பட்ட வாசனைகளையும் நாற்றங்களையும் முன்வைத்து காப்பி அடித்தவனாய் வாழ்கிறான். ஆனால் இறைவனை உணர்ந்தவன் வாழ்க்கையை சுயமாய் உணர்ந்தவனாகிறான். இது பிறவிகளின் வழித்தடம். இது கருமங்களின் அர்ப்பணிப்பு. கடன்பட்டதின் விளைவு, பாவங்களின் பரிசளிப்பு. காரணம் எதுவென்று அவர்களுக்கு புரிந்துவிடுகிறது. உயிர் மாறி மாறி உடல்களில் தாவி நிராசைகளால் இந்த பூவுலகை சுற்றி கொண்டிருக்கும். வேடிக்கை அவர்களுக்கு புரியும். தெளிந்த ஞானிகள் யாரையும் பின்பற்றுவதில்லை. மரங்கள் ஒரு நன்மையையும் மிருகங்கள் சில நன்மையையும் செய்து நம்முடன் கிடப்பதற்கு காரணம் அதுவே. எல்லாம் ஜென்ம பந்தங்கள். இந்த பூமியில் எந்த உயிரும் ஒன்றை விட்டு ஒன்று பிரிவதில்லை. ஏதாவது ஒரு உடலின் மூலம் மீண்டும் மீண்டும் வந்து ஜென்ம கடன்களை நிவர்த்தி செய்தாக வேண்டியிருக்கிறது. இறைவனை அடைந்தால் முழு அமைதி கிடைக்கிறது. பிறகு ஜென்ம விளக்கமறிகிறோம். இனி உயிருக்கு பிறப்பில்லாமல் இப்பிறவி முழுமையடைந்து முக்தி நிலை அடைகிறது. அதுவே வாழ்க்கையாகிறது. இல்லற துறவிகளாய் நீங்கள் இந்த நிலையை அடையலாம். துறவிகளாகி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. சுய பிம்பத்தையும் சொரூப அரூப சக்திகளையும் கண்டுபிடியுங்கள். பிரச்சனைகளை தாமாக வந்து ஒட்டி கொண்டிருக்கின்றன. அவைகளில் விழுந்தால் உங்கள் அறிவு இயங்குவதற்கு தடங்கல் ஏற்பட்டு விடுகிறது. அறிவு இல்லாமல் போனால் நீங்கள் அனுபவிப்பதற்கும் பெறுவதற்கும் எதுவும் இல்லை. உங்களது பயணம் எந்த துறையிலும் தடைப்பட்டே நிற்கும். பொழுதுபோக்கு வாழ்க்கை இல்லை. துன்பத்தில் விழுந்து அழுவது வாழ்க்கை இல்லை. வெற்று சேர்க்கை வாழ்வு இல்லை. வீண் ஆணவ தன் முனைப்பு வாழ்க்கை இல்லை. சிந்திக்கும் தன்மையில் அமைதியடைந்து பூரணம் உணருங்கள். கலைநயமானது வாழ்க்கையாகிவிடும். அதில் போதும் என்ற மனதோடு பிறவி முழுமையாகும்.